சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப thanks Meena, உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. எப்படியாவது மனோஜோட மனசுல மட்டும் கிரிஷை வந்து நல்ல எண்ணமா அவன் பையனா இருந்தாலுமே மனோஜ் வந்து கிரிஷை ஏத்துக்கிற மாதிரி பண்ணிட்டான். அதை விட வேற எதுவும் எனக்கு முக்கியம் கிடையாது. மனோஜ் அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமா கிரிஷை பார்த்துப்பா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. ரோகிணி, நீ ஏதோ ஒரு கணக்கு போட்டு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்க, இது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. இப்ப உனக்கு ஆப்போசிட்டா வந்து நான் எதுவும் செய்ய முடியாது. உனக்காக இது எல்லாமே நான் உனக்காக செய்யல, இது எல்லாமே நான் செய்யறதுக்கான காரணம் கிரிஷ் மட்டும்தான். கிரிஷுக்காக மட்டும்தான் நான் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப thanks Meena, கிரிஷோட லைஃப்பை மனசுல வச்சுக்கிட்டு எனக்கு நீங்க உதவி பண்றது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்றாங்க. இங்கே பார், நான் வந்து கிரிஷோட லைஃப்ல மட்டும்தான் நான் எல்லாமே வந்து நல்லதா நடக்கணும்னு நினைச்சுதான் இப்படி பண்றேன். என்ன பண்றது, பெத்த அம்மா சரியில்லாம அவங்களுக்கான ஒரு லைஃப்பை வந்து அவங்க அமைச்சுக்கிட்டாங்க. கிரிஷோட லைஃப்பை நான் பார்க்கணும் இல்லை, கிரிஷ் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லைன்னு என்னால் விட முடியாது. இப்போ நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு முழுக்க காரணம் கிரிஷ் தான். என் உயிரை அவன் காப்பாத்தினான், அவன் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அம்மா மாதிரி எல்லாம் நான் நினைக்க முடியாது. கிரிஷை மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்பவும் இதை பண்றேன். அதுக்காக எப்பவுமே இந்த பொய்யை வந்து காப்பாத்திட்டு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரோகிணியை மிரட்டிட்டு மீனா போறாங்க. மீனா சொன்னதை கேட்டு பயங்கர கோபத்துல இருக்காங்க ரோகிணி. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.